நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Ninety one ninety சிக்ஸுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த இடைத்தேர்தலுமே ஆளுங்கட்சி தவிர வேறு யாரும் ஜெயிக்கிறது இல்லை. அதனால் எல்லாருக்குமே தெரியும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு. இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் தெரியும் டிஎம்கே ஜெயிக்க போகுதுன்னு, எனக்கும் தெரியும், யாருனாலும் சொல்லுவாங்க அங்கே யார் ஜெயிக்க போகிறாங்க. அது எவ்வளோ தூரம் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க தானே உங்கள் கேள்வி. எவ்வளோ தடுக்கிறீங்க, எவ்வளோ ஓட் டிஃபரன்ஸை குறைக்கிறீங்க, எவ்வளோ நெக் டு நெக் ஃபைட் கொண்டு வரீங்க, அதில் தான் உங்கள் கேம் இருக்குது. இந்த விக்கிரவாண்டிங்கிறது வந்து திரு சி வி சண்முகத்துடைய கோட்டை. சி வி சண்முகம் அவர்கள் வந்து நான் விழுப்புரம் மாவட்டத்தை நான் வந்து பயங்கரமாக தக்க வச்சிருக்கிறேன்னு சொல்றார். அப்படி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அவர் வந்து அந்த ஊரில் சாதாரண எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு தேர்தல் நடக்குது, அவங்களுக்கான ஒரு பலம் இருக்குது. பாமக யாருடையும் இல்லை, அவங்க தனியாக என்டிஏ தனியாக இருக்கு. ஸோ பாமக வந்து திமுகவோட இருந்தாலோ பாமக அதிமுக இருந்தாலோ ஒரு சார்பா போலன்னு சொல்லலாம். இப்போ அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு நடுநிலை கணக்கில் நிற்கிறாங்க. இப்போ ஏடிஎம்கே வாக்காளர் இருக்கிறார், அவர் என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? அதிமுக தேர்தல் புறக்கணிச்சிருச்சு. ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏடிஎம்கே வாக்காளர் விக்கிரவாண்டி தொகுதியில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கு. இந்த ஐம்பதாயிரம் பேர் என்ன செய்வாங்க? தூங்குவாங்களா? தேர்தல் நடக்குது, கட்சிக்காரங்க வாக்காளர்கள் எப்படி வாக்களிக்காம இருப்பாங்க? அப்ப யாருக்கு வாக்களிப்பாங்க? திமுகவுக்கு வாக்களிச்சிட்டாங்கன்னா உள்ளதும் போச்சு. அதிமுக போட்டியிடலன்னு முடிவெடுத்தீங்களே, தேமுதிக பேசுனீங்களான்னு பிரஸ் மீட்ல கேட்குறாங்க திரு ஜெயக்குமார்ட்ட. பதிலே சொல்ல மாட்டேன்ட்டாரே. ஸோ தேமுதிகவோட கன்சல்ட் பண்ணீங்களான்னு கடைசியில் மூணாவது தடவை அவர் திரும்பி அவர் விடாம அந்த ரிப்போர்ட்டர் வந்து உடும்பு பிடி பிடிச்சோடனே அது எனக்கு தெரியாதுங்க, பொதுச்செயலாளர் பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பாஜக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அமைத்த ஒரு கூட்டணி அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்லப்பட்டது. அதையும் ப்ரூவ் பண்ணியும் காட்டியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த எலெக்ஷன்ல மும்முனை போட்டி போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னும் போது யார் தலைமையில அந்த மூணாவது அணி அமைய போகுது?
முதல்ல மூணு முனையா நாலு முனையா அஞ்சு முனையானே தெரியல. ஏடிஎம்கேக்கு வலுவான கூட்டணி இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால அவங்க இப்படியே செட்டில் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து பாமகவுக்கு தூண்டில் போடுவாங்க. அதே மாதிரி டிஎம்கே அலையன்ஸில் விடுதலை சிறுத்தைகள்லேருந்து மற்றவங்க ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து காங்கிரஸ் கட்சி கூட அவங்களுக்கெல்லாம் போட நூல் போடலாம். விஜய் வர்றாரு, விஜய் என்ன செய்யறான்னு பார்க்கணும். ஸோ நீங்கள் இன்னைக்கு ஒரு கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய், நாம் தமிழர்னு இன்னைக்கே நம்மகிட்ட அஞ்சு இருக்கு. ஒரு பேச்சுக்கு வந்து விஜய் வந்து seeman ஓட சேர்றாரு, நாலு முனை இருக்கு. விஜய் வந்து ஏடி கூட சேர்ந்தாரு, நாலு முனை இருக்கு. ஸோ விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் தனியாக நான் வந்து தனியாக நான் யாரோடய சேர மாட்டேன்னா அஞ்சு முனை போட்டி. விக்கிரவாண்டி தொகுதியில் யார் போட்டியிட போறான்னு யார் அறிவிச்சு அறிவிச்சா நினைக்கிறீங்க? பாஜக அறிவிக்குது. பாஜக மாநிலத்தில் ஒருத்தர் அண்ணாமலை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரெல்லாம் நாங்கள் பேசி வச்சு முடிவு பண்ணி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவது ஒரு மனதாக முடிவெடுத்திருக்கோம்ன்றார். புரியுங்களா? பாமகவுடைய பெல்ட் அது. பாமக ஸ்ட்ராங்கா இருக்கா பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கான்னா நான் சொல்லுவேன் பாமா பாமக தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு விக்கிரவாண்டியை பொறுத்தளவுக்கு. அவங்க அகில இந்திய தலைமை வரைக்கும் பேசி நம்ம போட்டியிடலைங்க, அவங்க போட்டியிட போறாங்கன்னு யுனானிமஸாக முடிவெடுத்து அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்தினாங்க. ஸோ சலசலப்பு இல்லைங்கிறத தாண்டி ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை அங்கே இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தோரு இருபத்தாறு நோக்கி நகர்த்துனாங்கிறதுக்கான அடையாளம் திரு அண்ணாமலையோட பிரஸ் மீட்லேயே அது வெளிப்படுது.
சார் வணக்கம்.
வணக்கம் ராஜா.
விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடக்க போகுது. திமுக தங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. பாஜக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் அங்கே அறிவிக்கப்பட்டாச்சு. பிரச்சாரங்கள் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட தேர்தல் முடிந்த பிறகு நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. ஆனால் அதற்கான முக்கியமான ஒரு பதில் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இந்த தேர்தல் தோல்வி அப்படின்னும் போதே அவர் மீது தான், அவருடைய தலைமை மீதும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. எப்படியாவது இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சு காமிச்சிருவாரு, தன்னை நிரூபித்துருவாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ புறக்கணிச்சிருக்காங்களே சார்.
சி அதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம புரிஞ்சுக்க பார்க்கணும். அவருடைய தலைமையை ப்ரூஃப் பண்ணுறது வந்து ஒன்று, அதை வந்து லாங் டேர்ம், அதை வந்து ஒரு தேர்தலில் தோல்வி அடையிறனாலேயோ வெற்றி அடையிறனாலேயோ யாருடைய தலைமை பண்பு உறுதியாகிறதில்லை. வெற்றி பெறாத தலைவர்கள் கிடையாது, தோல்வி அடையாத தலைவர்கள் கிடையாது. அதனால் வந்து ஒருத்தர் தோத்துட்டாருங்கனால வந்து ஒரு எலெக்ஷனில் தோத்துட்டாருங்கனால சோலி முடிஞ்சதுங்கிற பிஸ்னஸ் இல்லை.
மூன்று எலெக்ஷன்ல தொடர்ந்து தோத்ததா சொல்றாங்க.
இல்லை, கடந்த சட்டமன்றத்தை நான் வந்து ஒரு வழக்கமான தோல்வியாக நான் ஏற்க மாட்டேன். கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து எழுபத்தஞ்சு சீட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே தெரிஞ்சும் அவர் ஜெயலலிதா கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது. ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக இல்லாமல் கட்சிக்குள்ளேயும் மக்கள்கிட்டையும் ஆட்சியிலையுமே ஒரு பெரிய அளவுக்கு ஏற்பு இல்லாமல் அது மெது மெதுவாக மெது மெதுவாக தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருந்த தருணத்தில் அந்த நேரத்தில் அந்த வெற்றிங்கிறது ஒரு நல்ல வெற்றி. அது வந்து அவங்க திரு ஓ பன்னீர்செல்வமோட ஆதரவாளர் வந்து ஏழு தோல்வி எடப்பாடி, எட்டு தோல்வி எடப்பாடி, ஒன்பது தோல்வி எடப்பாடினா அவங்க பெரிய பட்டியல் போட்டுருக்காங்க. நான் அப்படி போடலை. உள்ளாட்சி தேர்தல் நடந்த தோல்விகளையும் கணக்கில் எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற விதமே வேறு, இப்போ நம்ம சொல்கிற இடைத்தேர்தல் மாதிரி. அதனால் நான் அவருடைய பெரிய தோல்வியாக கணக்கில் எடுக்கிறது அதிமுகவில் அவர் தலைமைக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தான். ஏன்னா அவர் ஒரு நாலு வருஷம் ஆட்சியில் இருந்த பிறகு கட்சி அவரோட கண்ட்ரோலில் வந்து ரெண்டு வருஷம் ஆன பிறகு அவருக்கு வந்து இந்த பொதுச் செயலாளர் இந்த தலைமை இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் அட்லீஸ்ட் ஒரு முழுமையான ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது நம்ம ஒரு கவர்மெண்ட்டுக்கு அஞ்சு வருஷம் தான் கொடுக்குறோம். அப்போ ஒரு அஞ்சு வருஷம் தாண்டின பிறகு வரக்கூடியதில் வந்து அவர் ஸ்ட்ராட்டஜிக்கலாக சரி பண்ணியிருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ அந்த இடத்துல வந்து நாற்பதுக்கு நாற்பது அவர் வாய்ப்பை இழந்தாங்கும் போது இதை நான் தோல்வியாக கருதுனேன். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவருக்கு நடந்ததை தோல்வியாக கருத மாட்டேன். அது ஒரு பக்கம். தலைமை பண்பை ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் முடிவு பண்ண முடியாது, அது ஒரு பக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அவர் போட்டியிடாத மூலமாக இரண்டாவது தவறை செஞ்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கடந்த ஒரு எண்பது தொண்ணூறுகளுக்கு பிறகு யாருமே நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த இடைத்தேர்தலையுமே ஆளுங்கட்சி தவிர வேறு யாரும் ஜெயிக்கிறது இல்லை. அதனால் எல்லாருக்குமே தெரியும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு. ரொம்ப ரேராக நமக்கு ஆர்கே நகர் மாதிரியான ஒரு அனுபவங்கள் கிடைச்சது. அது மாதிரி ஒன்று ரெண்டு அனுபவங்கள் வந்து பார்த்துருக்கோம் நம்ம, ரொம்ப ரேராக. மொத்தம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்க ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க. அப்போ ஆளுங்கட்சி ஜெயிக்குங்கிறது ஏதோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் போட்டு கூடி தலைமை குழுவில் எல்லாம் பேசி வச்சு பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரு ஜெயக்குமார் அவர்கள் வெளியே வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் ஏடிஎம்கே ஜெயிக்க டிஎம்கே ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்கிறதுல எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் தெரியும் டிஎம்கே ஜெயிக்க போகுதுன்னு, எனக்கும் தெரியும், யாருனாலும் சொல்லுவாங்க அங்கே யார் ஜெயிக்க போகிறாங்க. அது எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுல ஒரு பார்வை இருக்குது. ஒரு அராஜகம் நடக்கலாம், ஒரு அடாவடி நடக்கலாம். அதை எதிர்த்து நின்று போராடுவதற்கு தான் எதிர்கட்சி.
அவங்க அடாவடி பண்ணுவாங்க அப்படின்னு நான் வந்து நான் வரமாட்டேன், அந்த பக்கமே வரமாட்டேன். ஒரு சண்டை செய்யறதுக்கு எதிராக ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் ஃபவுல் கேம் ஆடலாம். ஃபவுல் கேம் ஆடினாலும் அந்த களத்தில் அந்த ரிங்கில் நிற்கிறது தானே வந்து வீரருக்கு அழகு. அப்போ நான் ரிங்கில் நிற்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சேன். அவர் ஃபவுல் கேம் ஆடுவார். ரைட்டு, நமக்கு ரெஃப்ரி இருக்கிறாங்க, ரெஃப்ரி இல்லையா பப்ளிக் இருக்கிறாங்க, பப்ளிக் இல்லையா ஊடகங்கள் இருக்குது, எதுவுமே இல்லை, எல்லாருமே விலை போயிட்டாங்களா, நாம நிற்கிறோம். அப்போ கைவிடப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதான் ஒரு கட்சியோட விஷயமா இருக்க முடியும். அவங்க வந்து அராஜகம் பண்ணி ஜெயிப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ அராஜகம் பண்ணி ஜெயிக்கிறது நடக்கூடாமல் தடுக்கிறது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நாம் தமிழர் நிற்குது, பாட்டாளி மக்கள் கட்சி நிற்குது, என்டிஏ சார்பாக ஏடிஎம்கே நிற்குது. ஒரு பேச்சுக்கு ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து ஒரு நாற்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க டிஎம்கே அலையன்ஸு. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அறுபது சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. அப்போ கூட நம்ம சொல்லலாம்ல ஒரு பேச்சுக்கு, எதிர்கட்சிகள்லாம் பெரிய ஓட்டு வாங்கியிருக்கிறோம், அவங்க நாற்பது சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க, நாங்கள் ரெண்டாவது இடம் பிடிச்சா கூட இந்த டோட்டலில் வந்து அவங்க பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ எந்த சந்தர்ப்பமும் கொடுக்காம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சேர்த்து பண்ணுறாங்க. அவங்க திமுகவுக்கான ஒரு கதவை திறந்து விட்டுறாங்க. அதில் வந்து அவங்களுடைய பொசிஷன் என்னங்கிற பார்க்க முடியாமல் போயிடுது. இந்த விக்கிரவாண்டிங்கிறது வந்து திரு சி வி சண்முகத்துடைய கோட்டை. சி வி சண்முகம் அவர்கள் வந்து நான் விழுப்புரம் மாவட்டத்தை நான் வந்து பயங்கரமாக தக்க வச்சிருக்கிறேன்னு சொல்கிறார். அப்படி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அவர் வந்து அந்த ஊரில் சாதாரணமாக எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு தேர்தல் நடக்குது, அவங்களுக்கான ஒரு பலம் இருக்குது. பாமக யாருடையும் இல்லை, அவங்க தனியாக என்டிஏ தனியாக இருக்கு. ஸோ பாமக வந்து திமுகவோட இருந்தாலோ பாமக அதிமுக இருந்தாலோ ஒரு சார்பாக போகணும்னு சொல்லலாம். இப்போ அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு நடுநிலை கணக்கில் நிற்கிறாங்க, திமுக பக்கம் போகாமல் அதிமுக பக்கம் போகாமல் நிற்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த வன்னியர்கள் ஓட்டு ஒரு பக்கமாக சாயுதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா சி வி சண்முகம் வன்னியர் தான், பொன்முடி வன்னியர் தான். ஸோ இது எந்த பக்கம் போனாலும் வந்து நியூட்ரலாக பிரியறதுக்கான ஸ்பேஸ் இருந்தபோது நம்முடைய பலம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை காட்டுறதுக்கும் அது ஒரு ஒரு கடுமையான எதிர்ப்பு இருக்குது, உங்களை விட்டுற மாட்டோம், ஈஸியாக ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்றதுக்கான சந்தர்ப்பம். இப்போ ரெண்டாவது அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அதை மிஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் ரெண்டாவது என்ன செஞ்சுட்டாங்க, பாமகவுக்கு வந்து வாக்குகளை கூடுவதற்கு வழி பண்ணிட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே வாக்காளர் இருக்கிறார், அவர் என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? அதிமுக தேர்தல் புறக்கணிச்சிருச்சு. ஏடிஎம்கே வாக்காளர் அந்த ஊரில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருப்பாங்களா, ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏடிஎம்கே வாக்காளர் இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கு. இந்த ஐம்பதாயிரம் பேர் என்ன செய்வாங்க, தூங்குவாங்களா? தேர்தல் நடக்குது, கட்சிக்காரங்க வாக்காளர்கள் எப்படி வாக்களிக்காமல் இருப்பாங்க? அப்போ யாருக்கு வாக்களிப்பாங்க? திமுகவுக்கு வாக்களிச்சிட்டாங்கன்னா உள்ளதும் போச்சு. உங்களுக்கு புரியுங்களா? அதை நம்ம கேள்வி கேட்போம்ல. நாளைக்கு ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆர்கே நகர் ஜெயலலிதா அவர்கள் எதிர்கொண்ட ஆர்கே நகர் பை எலெக்ஷனில் இதே மாதிரி திமுக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணிச்சன. சரிங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் தான் போட்டிடுச்சு, மற்ற எல்லா கட்சியுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் தான் போட்டிடுச்சு, மற்ற எல்லா கட்சியுமே புறக்கணிச்சாங்க. அப்போ அந்த இடத்துல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் போலிங். அப்போ திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தை இவங்கெல்லாம் புறக்கணிச்சாங்களே, அவங்க வாக்காளர் என்ன பண்ணாங்க? எயிட்டி பர்சன்டேஜ் போலிங் ஆச்சு, எதிரில் போட்டிட்டு அத்தனை டெபாசிட் காலி. அப்போ என்ன ஆச்சுன்னா திமுக வாக்காளர் அதிமுக ஓட்டு போட்டார். புரியுங்களா? ஏடிஎம்கே பெல்ட் அது ஏன் மாறிச்சுங்கிற நீங்க திமுக காரங்களே ஏடிஎம்கே ஓட்டு போட போயிட்டாங்க. அப்போ இப்போ ஐம்பதாயிரம் பேர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்போ அதிமுக வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அந்த ஐம்பதாயிரம் பேர் என்ன செய்வாங்க?
ரெண்டு ஆபத்து. ஒன்று, அவங்க திமுகவுக்கு போட்டால் உங்களுடைய பேஸ் ஏற்கனவே போச்சு. ஏற்கனவே நீங்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள்னு சொன்ன கட்சிக்கு ஒரு கோடி வாக்கு தான் வந்திருக்கு. உங்கள் தொண்டர்களே மாற்றி போட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இந்த இடத்துல. ஒன்று, இப்போ நீங்கள் இந்த பக்கம் வாய்ப்பு கொடுத்து நான் போட்டியிடுன்னு சொன்னால் அவங்க நீங்கள் போட்டியிடலாம் அறிவிப்பீங்க. அவங்க போட்டி போடாமல் இருப்பாங்களா? அவங்கள வாக்களிக்காமல் இருப்பாங்களா? அப்போ அவங்க திமுகவுக்கு போட்டாங்கன்னா திமுக அதிரி புதிரியான வெற்றியில் வரப்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் முறைகேடு பண்ணாலும் காசு கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் இவ்வளோ வித்தியாசமாங்க, எதிரில் யாருக்குமே டெபாசிட் கிடையாதுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருவேளை ஏடிஎம்கேக்கு உடைய ஓட்டு பூரா டிஎம்கேக்கு போச்சுன்னா அப்படி இல்லை, எல்லாமே பாமகவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்கான பொசிஷன் கொடுத்தா அவங்க என்ன ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்டிஏ தான் நம்பர் டூ, ஏடிஎம்கே நம்பர் த்ரீன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் பதிமூணு இடத்துல நாங்கள் ரெண்டாவது வட்டம் ஏழு இடத்துல டெபாசிட் காலி பண்ணி விட்டோம் அவங்களுக்கு, நாங்கள் தான் number two, A D M K number three சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஏடிஎம்கே போட்டி போடலை, பாமகவுடைய வாக்கு வங்கி கூடிருச்சு. அது ஏடிஎம்கே ஓட்டா யார் ஓட்டா யார் அது பிரிக்க முடியாதுல்ல. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா பாமக உள்ளிட்ட அந்த என்டிஏ வந்து அவங்க தான் நம்பர் டூன்னு எஸ்டாப்ளிஷ். அப்போ இந்த ரெண்டுக்குமான சந்தர்ப்பத்தை அவங்களே முன்னெடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கேல இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர் பெருமக்களும் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு திரு ஜெயக்குமார் சொல்றாரு. சரி, ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் அத்தனை வர வேண்டியதானே? அண்ணன் வேலுமணி இருக்கார், தங்கமணி இருக்கார், சி வி சண்முகம் இருக்கார், செல்லூர்ராஜ் இருக்காரு, ராஜேந்திர பாலாஜி இருக்காரு, எல்லாத்தையும் கூட்டு வர வேண்டியதானே? அங்கே கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டு வர வேண்டியது யார் தடுக்கிறா? தளவாய் சுந்தர அண்ணையிலேருந்து கூட்டு வந்து இங்கே வரைக்கும், இங்கே ரமணாலேருந்து எல்லாத்தையும் கூட்டு வர வேண்டியதானே? திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி எல்லாத்தையும் கூட்டு எல்லாம் இதே மாதிரி அவங்க வந்து பத்து வார்டுக்கு வந்து ஒரு மந்திரியை போடுவாங்க. நீங்கள் பத்து வார்டுக்கு ஒரு முன்னாள் மந்திரியை போடுங்க, இவ்வளோதானே கணக்கு. ஏன் போட முடியாது? அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதானே? அப்போ உங்களுடைய கட்சிக்கு நீங்கள் ஏன் உழைக்க முடியாது? அப்போ நீங்கள் ஐம்பதாயிரம் வாக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குங்க. இப்போ சொன்னாங்கல்ல, நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினோட ஒரு பர்சன்ட் கூட வாங்கியிருக்கோம், அப்போ எங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னாங்கல்ல. அதை மாதிரி நாங்கள் மக்களவைத் தேர்தலில் வாங்கினோட பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றி. இடைத்தேர்தலில் நாங்கள் பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்கிட்டோம், வெற்றி தான் சொல்ல வேண்டியதானே?
ஒருவேளை இந்த நம்ம இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம்ல சார். என்ன அப்படின்னா, இப்போ தொடர் தோல்விகளை சந்திட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நிகழ்ந்துட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தொடர்ந்தா இந்த தேர்தலையும் அவங்க தோல்வி அடைஞ்சா இது மேலும் அந்த ஒரு கருத்துக்கு வலுவூட்டும் இல்லையா? அதை தவிர்க்கிறதுக்காக இதை இந்த மாதிரி எடுத்துருக்கலாம்.
ஒன்று வந்து ஒன்று வந்து நான் தொடர் தோல்வின்னு ஏற்கலை ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு களத்தில் நின்னா தான் அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். நீங்கள் ஒரு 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 கேமில் வந்து நீங்கள் இப்போ ஒரு பேச்சுக்கு சிஎஸ்கே ஜெயிக்குது தோக்குது, சிஎஸ்கே பாய்காட் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ஏ ஒரு ஏமாற்றம் இருக்குமா, குஷி இருக்குமா? கரெக்டுப்பா, அங்கே மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குது, அங்கே காசு வாங்குறாங்க, நம்ம அப்படியா சொல்வீங்க? ஜெயிப்போ தோப்போ நம்ம வந்து உள்ளே இருக்கணும், அதானே விரும்புவாங்க. அப்போ அவருடைய தொண்டர்கள் என்ன ஆவாங்கன்னு நான் கேட்குறேன், இவ்வளோதான். தொண்டர்கள் வாக்களிக்காமல் இருப்பாங்களா? அதை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஐம்பதாயிரம் பேர் வாக்களிக்க மாட்டாங்க சார், நீங்கள் பாருங்க சார், மொத்த போலிங்க நாற்பது பர்சன்டேஜ் தான் நடக்க போகுது, எங்கள் வாக்காளர்களாம் வாக்களிக்க மாட்டாங்க அப்படி சொல்லுங்க. அப்போ உங்களுடைய ஓட்டர்ஸ் எல்லாமே ஓட்டு போட போகிறாங்க உங்களுடைய பிரதான எதிர்கட்சிக்கோ உங்களுடைய போட்டி கட்சிக்கோ. அப்போ யாருக்கு இழப்புன்னு நான் கேட்குறேன். அப்போ தொடர் தோல்வி முத்திரை வந்துடக்கூடாதுன்னு இடை அது தொடர்ந்து தோல்வி அடைஞ்சா இவருக்கு ஒரு பின்னடை வரும்னு நினைக்கிறாரு. இடைத்தேர்தல்னு ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. அது எவ்வளோ தூரம் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க தானே உங்கள் கேள்வி. எவ்வளோ தடுக்கிறீங்க, எவ்வளோ ஓட் டிஃபரன்ஸை குறைக்கிறீங்க, எவ்வளோ நெக் டு நெக் ஃபைட் கொண்டு வரீங்க, அதில் தான் உங்கள் கேம் இருக்குது.
இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உத்வேகத்தோடு செயல்பட போகிறதா வந்து சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீதத்துக்கு மேலே தங்களுடைய ஓட்டு வங்கியை அவங்க நிரூபித்து காட்டினதுனால இந்த இடைத்தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல கண்டிப்பாக நாம் தமிழர் இருக்கும், ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சவால் இந்த தேர்தல் அப்படின்றாங்களே சார்.
வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற இடத்துல நாம் தமிழர் இருக்காது. நாம் தமிழருடைய வாக்குகளுக்கும் அதிமுக திமுக வாக்குகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் தமிழருக்கு போயிருக்கக்கூடிய வாக்குகள் ஏடிஎம் கிட்ட இருந்தோ டிஎம் கிட்ட இருந்தோ போல, அது புது வாக்கு. இந்த ரெண்டு பேருமே வேண்டாம்னு உள்ள வாக்கு, சரிங்களா? மா நம்ம திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு மக்களவைத் தேர்தலில் ஒரு ஆறு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கு. அது ஒரு ஏடிஎம்கேக்கு வந்து அந்த அந்த நம்பரில் வந்து வீழ்ச்சி, ஒரு பர்சன்ட் கூட சொன்னாலும் நம்பரில் வீழ்ச்சி. இந்த ரெண்டு ஓட்டுமே பிஜேபி அலையன்ஸுக்கு போயிருக்கும், நாம் தமிழருக்கு போயிருக்காது. ஏன்னா அது வந்து ஒரு புது ஓட்டு கம்ப்ளீட். அது வந்து தமிழியம் பேசக்கூடிய, தமிழ் தேசியம் பேசக்கூடிய வேற ஒரு ஓட்டு. அது எல்லாமே பிலோ ஃபார்ட்டி இருக்கக்கூடிய ஓட்டு. அந்த ஓட்டுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து இந்த தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டுலேருந்து பத்துக்கு வந்துருவாங்க. டபுள் டிஜிட் அவங்க தொட்டுருவாங்க. அவங்க நாங்கள் பாருங்க டபுள் டிஜிட் சொல்லுவாங்க. அவங்க பாமக வந்து கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கும். இப்போ அதிமுகவுடைய புண்ணியத்தில் அந்த ஓட்டு அவங்களுக்கு கூட போது அவங்க வித்தியாசம் காட்ட முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துலையோ அதிமுக திமுக வாக்குகளோ நாம் தமிழர் கிடையாது. இது தனி வாக்கு. அதனால தான் ஏதேனும் ஒரு கட்டத்தில் அது ஒரு சேச்சுரேஷனில் போய் நிற்கலாம். உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா இது புது வாக்குங்கனால ஓரளவுக்கு மேலே நீங்கள் வந்து அங்கேருந்து கொஞ்சம் எடுத்து இங்கேருந்து கொஞ்சம் எடுத்தால் தான் இது ஜென்ரேட் ஆகிட்டே போகும். என்னுடைய சொந்த வாக்கு கொஞ்சம், உங்கள்கிட்ட கொஞ்சம், அங்கள்கிட்ட வாங்கினா அது ஜென்ரேட் ஆகிட்டே போகும். நானாக உழைச்சி சம்பாதிக்கிற ஓட்டுங்கும் போது அது ஒரு இடத்துல நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு சதவிகிதம் அப்படிங்கிறது தான் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரதான கட்சியினுடைய ஓட்டு வங்கி. சொல்லப்போனால் திமுக அதிமுகவுக்கு எப்பயுமே இந்த ஓட்டு வங்கி இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கடந்த தேர்தலில் பாஜக தலைவர் அண்ணாமலை கூட இதை முன்வைத்து தான் பிரச்சாரங்கள்லையும் ஈடுபட்டார்னு சொல்லலாம். இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு புதிய உத்வேகத்தை பாஜகவுக்கும் கொடுத்துருக்கு, நாம் தமிழருக்கும் கொடுத்துருக்கு. ஆனால் அதே சமயம் திமுக அதிமுக கிட்ட இருந்து சில தொண்டர்கள் வெளியில வந்திருக்காங்க, அவங்களோட ஓட் பேங்க் சரிஞ்சிருக்கு இல்லையா, இதை எப்படி அவங்க சமாளிக்க போறாங்க?
திமுகவுக்கு எந்த ஃபேஸ் சேவிங்கும் தேவைப்படாது. ஏன்னா அவங்க இடைத்தேர்தலுங்கனால அவங்க கூட வாக்கு வாங்கிடுவாங்க. இது வரைக்கும் விக்கிரவாண்டிலே நாங்கள் தான் அதிகமான வாக்கு வாங்கியிருக்கோம், விக்கிரவாண்டி நடந்த பொது தேர்தலில் நாங்கள் தான் அதிகமான வாக்கு வாங்கியிருக்கோம்னு அவங்க சொல்லி ஃபேஸ். ஏன்னா கூட்டணி இருக்குது, வலுவாக இருக்குது. எதிரில் அணி வந்து ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு, அதிமுக வாக்குகள் சிதறி கிடக்குது. அதனால் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள். ஸோ அவங்களுக்கு வந்து ஓட்டு கூடி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. பாமகவுக்கு தான் ஒரு லாபமாக வரப்போகுது ஏடிஎம்கே ஓட்டு. ஸோ ஏடிஎம்கே வந்து போட்டி இடலையே, அதனால் அவங்க வந்து அது எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் ஓட்டு என்னாச்சுன்னு அவங்களால சொல்ல முடியாது. அவங்க வந்து யார் திமுகவுக்கு போச்சுன்னா வெளியே சொல்ல முடியாது, பாமகவுக்கு போயிடுச்சுன்னா அது இன்னும் சங்கடம், அது இன்னும் போட்டியாக போயிடுச்சுன்னா அங்கே ஒரு பேச்சுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ருசி கண்டுட்டாங்க, அதில் வந்து ஒரு நல்ல பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் பேர் வாக்களிச்சா அது ஒரு பத்தாயிரம் பேராவது அங்கே ரீட்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் பேர் அப்படியே போயிடுவாங்க, அடுத்த தேர்தல் திரும்பி மாற்றி போட்டுருவாங்க. ஆனால் ஒரு பத்தாயிரம் பேர் அங்கே ரீட்டைன் ஆகிற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ அந்த ஆபத்தும் வந்து அதிமுக வாலண்டியராக கொடுத்துருச்சு நான் சொல்ல வரேன். ஸோ டிஎம்கே பொறுத்தளவுக்கு எந்த லாஸும் இல்லை, ஏடிஎம்கே பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய லாஸ்ன்னு நினைக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி தற்போதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நகர்வுகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பாக சொல்லணும்னா புதிய கூட்டணி, புதிய கட்சியின் தலைமையிலான ஒரு கூட்டணி, இது வந்து இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அமைத்த ஒரு கூட்டணி அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்லப்பட்டது. அதையும் ப்ரூவ் பண்ணியும் காட்டியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த எலெக்ஷனில். அப்படி இருக்கும்போது மும்முனை போட்டி போகுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னும் போது யார் தலைமையில் அந்த மூணாவது அணி அமைய போகுது?
முதல்ல மூணு முனையா நாலு முனையா அஞ்சு முனையானே தெரியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அப்படியே இருக்குமான்னு பார்க்கணும். ஏடிஎம்கேக்கு வலுவான கூட்டணி இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் அவங்க இப்படியே செட்டில் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து பாமகவுக்கு தூண்டில் போடுவாங்க, ம மற்ற கட்சிகளுக்கு பிஜேபி அலையன்ஸ் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தூண்டில் போடுவாங்க, தமாக அங்கே போகலாம். அதில் வந்து அந்த மாதிரி வந்து அதே மாதிரி டிஎம்கே அலையன்ஸில் விடுதலை சிறுத்தைகள்லேருந்து மற்றவங்க ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து காங்கிரஸ் கட்சி கூட அவங்களுக்கெல்லாம் போட நூல் போடலாம். அண்டு seeman வந்து நான் கூட்டணி அமைப்பேன், இல்லை ஏன் தலைமையில் கூட்டணி இருக்கார் என்னன்னு பார்க்கணும். விஜய் வர்றாரு, விஜய் என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். ஸோ நீங்கள் இன்றைக்கி ஒரு கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய், நாம் தமிழர்னு இன்றைக்கே நம்மகிட்ட அஞ்சு இருக்குது. இந்த இதில் வந்து விஜய் யாருடைய சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு வந்து விஜய் வந்து seeman ஓட சேர்றாரு, நாலு முனை இருக்குது. விஜய் வந்து ஏடிஎம் கூட சேர்ந்தாரு, நாலு முனை இருக்குது. விஜய் டிஎம் கூட சேர்ந்தார் நாலு. ஸோ விஜய் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் தனியாக நான் வந்து தனியாக நான் யாரோடையும் சேர மாட்டேன்னா அஞ்சு முனை போட்டி. அவர் வந்து நாம் தமிழரோட சேர்ந்தாருன்னா நான்கு முனை போட்டி. ஸோ நீ மும்முனை போட்டியோ மும்முனை போட்டியில் யார் தலைவருங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அது எத்தனை முனை போட்டி வரப்போகுதுன்னே தெரியாது.
காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய அந்த கட்சியினுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, எத்தனை நாட்களுக்கு சார்ந்தே நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறத தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும், அதை நான் உங்ககிட்டயே விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு பேசிய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அது அவர் பேசியது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரியும், திமுகவால் தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட வெற்றி நம்ம பெற்றிருக்கோம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், அதை முதல்ல புரிஞ்சிக்கணும், புரியாமல் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் அவர் உபயோகப்படுத்துறாரு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த ஒரு உட்கட்சி பூசல் இப்படியே தொடர்ந்தா திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுமா?
திமுகவுடைய கூட்டணியிலேருந்து வெளியேறது அதோடைய இப்போ நோக்கம் இல்லை. அவங்க வந்து நான் என்ன நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, திரு செல்வ பெருந்தகை டெல்லியில் திரு ராகுல் காந்திகிட்ட திரு மல்லிகார்ஜுன கார்கேட்டெல்லாம் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இளைஞர்களை முன்னிறுத்தின தேர்தலாக இருக்கும். அங்கே வந்து திமுகவில் உதயநிதி தான் வந்து தளபதியாக இருந்து முன்னாடி நின்று பண்ணுவார். இந்த பக்கம் வந்து அண்ணாமலை இருப்பார், இந்த பக்கம் seeman இருப்பார், அந்த பக்கம் விஜய் வந்துடுவார். இப்படி எல்லாருமே வந்து இந்த மாதிரி நிற்கும் போது நாம் வந்து இன்னொரு யூத்தாக போய் நின்னா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த தலைமை பொறுப்பை அங்கே கேட்குறாரு, அவங்க வந்து வாங்குறாரு. அப்போ அந்த மாதிரி போய் நிற்கும்போது நம்முடைய கட்சியை வலுப்படுத்தணுங்கிற எண்ணம் காங்கிரஸ் கட்சிக்கு எப்போதுமே உண்டு. அவங்க வந்து நிறையா முயற்சி பண்ணாங்க. ஆனால் மூப்பனாருக்கும் வாழப்பாடிக்கும் இளங்கோவனுக்கும் பிறகு அது அப்படியே வந்து மறந்துருச்சு. அது அப்படி ஒரு பாயிண்டே போகக்கூடாதுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. காமராஜர் ஆட்சி அமைப்போம்னே யாரும் சொல்ல தயங்கலை, அதை தயங்கினாங்க, அது யாருமே சொல்லக்கூட தயாராக இல்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு எந்த திரு இளங்கோவன் வந்து இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னு சொல்கிறாரோ அந்த திரு இளங்கோவன் தான் இதற்கு கடைசியாக காங்கிரஸ் கட்சிக்காக குரல் கொடுத்து திமுகவுடைய மல்லுக்கு நின்றவர். நாங்கள் என்ன மடமாக நடத்திட்டு இருக்கிறோம், நாங்கள் என்ன சத்திரமாக நடத்திட்டு இருக்கோம், நாங்கள் ஆட்சி வர்றதுக்காக கட்சி நடத்தலையா அப்படின்னு பயங்கரமாக சண்டை போட்டு திமுகவுடைய கூட்டணியில் இருந்தபோதே கடுமையாக வந்து பேசினவர் வந்து திரு இளங்கோன். அதனால் அவருக்கு அந்த ஆதங்கம் இல்லாமல் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் ஒரு நிதர்சனத்தை பார்க்குறார். அது திரு தங்கபாலு அவர்களோ, திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களோ, திரு இளங்கோன் அவர்களோ, இவங்கெல்லாம் யாருமே வந்து காங்கிரஸ் கட்சி மிளிரக்கூடாது, மலரக்கூடாது, காமராஜ் ஆட்சி மலரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இல்லை. ஆனால் அவங்க அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஒரு கட்சி தலைவர் என்று சொன்னார், எங்கள் கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னு, எந்த கட்சின்னு சொல்லலை நான், எங்கள் கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னா எங்கள் தொண்டரெல்லாம் வந்து அண்ணே கூட்டணி வச்சுருவோம், நம்ம வந்து ஒரு அஞ்சு சீட் வாங்கிடுவோம், எட்டு சீட் வாங்கிடுவோம், அதில் எனக்கு ஒரு சீட்டு அவருக்கு ஒரு சீட்டு, இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர அந்த எட்டு சீட்டு பத்து சீட்டு கேட்டு டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு கட்சியை வளர்ப்போன்னு தயாராகலை. தலைவர் எப்படியாவது கூட்டணி வச்சுருவார், கூட்டணியில் எப்படியாவது சீட் வாங்கிடுவார், அந்த சீட்டில் ஒன்று நம்ம வாங்கிடணும். இந்த இடத்துல தான் கட்சி தொண்டர்களே இருக்கிறாங்களே தவிர, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே இருக்கிறாங்க தவிர அவங்க கட்சி வளர்க்குற இடத்துல இல்லைன்றாங்க. இதெல்லாம் நல்லா உணர்ந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், அனுபவித்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், இன்னும் திரு கே எஸ் அழகிரி போன்றவர்கள் கூட அவங்க வந்து இதெல்லாம் கதைக்காகாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் டிஸ்கரேஜ் பண்ணுறதில்ல. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் எப்பயுமே கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கொண்டு வரும். நான் அதை தான் திடமாக நம்புகிறேன். அவரோட ஆக்ஷன் கட்சியை வளர்க்குதா கெடுக்குதாங்கிறது செப்பரேட், அது வந்து வேற விஷயம். ஆனால் அவர் கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் கொண்டவர். அவர் வந்து ஒரு தனியாக ட்ரை பண்ணி பார்ப்போங்கிற இடத்துல இருக்கார். திரு செல்வ பெருந்தகை வந்து இப்படி பப்ளிக்ல எல்லாரும் இருக்கும்போது, மீடியாவும் தொண்டர்களும்லாம் இருக்கும்போது வந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே மட்டும் இல்லை. முதல்ல திருவண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். இப்போ இப்போ நடந்தது வந்து ரீசன் நடந்தது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கான கூட்டம். எல்லா எம்எல்ஏ, எல்லா எம்பி, எல்லா மாவட்ட தலைவர்கள், எல்லா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரமுக முக்கியமான, எனக்கு தெரிஞ்சு திரு சிதம்பரம், திரு கார்த்தி சிதம்பரம் தவிர மற்ற எல்லாருமே வந்து உள்ள வந்தாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருடைய பிளெஸிங்ஸும் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப டெமோக்ராட்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணாங்க. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள்லாம் பேசும்போது கடுமையான சண்டை. அதில் வந்து நீங்கள் திரு செல்வ பெருந்தகை ரெண்டு விஷயத்தில் சொல்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்ம கட்சி இப்படியே இருக்குதே அப்படிங்கிற தொண்டர்களுடைய ஆதங்கம், நம்ம கட்சி என்னைக்கு தான் வளர்றது அப்படிங்கிற ராகுல் காந்தியோட ஆதங்கம். இந்த ரெண்டையுமே புரிஞ்சுக்கிட்டு தொண்டர்களுக்கும் தலைமைக்கு நடுவில் நம்ம ஒரு பாலமாக இருக்கணும் தான் அவர் செயல்பட நினைக்கிறேன். அதுக்கு உதாரணம் ராகுல் காந்தியோட பிளெஸிங்ஸ் இல்லாமல் அவர் இங்கே பேச முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நாளைக்கு இப்போ இருக்கிற கூட்டணியை உடைக்க பார்க்குறியா, ஏதோ ஒரு புண்ணியத்தில் திமுக புண்ணியத்தில் போன முறை ஒரு ஒம்பது சீட்டு ஜெயிச்சோம், இந்த முறை ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சோம், எந்த குறையும்லாம் ஓடிட்டு இருக்கு. நமக்கு வந்து மொத்த டேலியில் பத்து, இது வந்து டென் பர்சன்டேஜ் மேலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. தொண்ணூத்தொம்பது அவங்க டேலி வச்சிங்கன்னா பத்து வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. So more than ten percent நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ பேசாம உட்காருப்பா. அண்ட் ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு எந்த குடைச்சலும் கொடுக்கல, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ ஒரு நல்ல ஒரு இணக்கமான அணி இருக்குது, நம்ம கேட்டதை அப்படியே கொடுக்குறாரு, பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதை அந்த என்கரேஜ் இல்லாமல் இவங்க அவங்க அந்த என்கரேஜ் பண்ணாமல் இவங்க பேச மாட்டாங்க. அது நல்லா தெரியும். ஏன்னா கட்சி வளர்க்குறதானே, கூட்டணி உண்டா இல்லையான்னு இப்போ பேசல. அவருமே அதை மாத்துறார். நான் வந்து கூட்டணி வேண்டான்னு சொல்ல, கூட்டணி அமையாதுன்னு சொல்ல, கூட்டணி திமுக கூட்டணி வேண்டான்னு சொல்ல, நான் என் கட்சியை வலுப்படுத்த தானே பேசுகிறேன்னார். ஸோ அந்த கட்சியை வலுப்படுத்துற வந்து டெல்லியோட பிளெஸிங்ஸோட தான் நடக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் போட்டிடுறீங்களே, கேட்பீங்களே, நீங்கள் தனியாக போட்டிடணும்னு நினைப்பீங்களா? எவ்வளோ சீட் வாங்கல வாங்க முடியும் நம்மளால், எவ்வளோ மேயர் வாங்கிட முடியும், எத்தனை மாவட்டங்கள் நமக்கு வந்து நிர்வாகிகள் ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். அப்போ திமுக கொடுக்கறத வாங்கி தான் ஆகணுங்கிற ஒரு தொனியில் அவர் பேசுகிறார். அப்போ கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசுறாரு என்னன்னா, நீங்க நம்ம கட்சி வந்து கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க. அப்போ நம்ம ஏற்கனவே நாங்கள்லாம் போயிருக்கோங்க, ஏற்கனவே இந்த மாதிரி நாங்கள்லாம் தலைவர்களாக இருந்தபோது நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அப்போ உங்கள் ஊரில் கட்சி எங்கே இருக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வந்து சீட்டு கேட்டு வாங்க முடியாது. அப்போ நம்ம வந்து மேயர் வேணும், நகராட்சி தலைவர் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் ஊரில் எவ்வளோ காங்கிரஸ்காரங்க இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ கட்சியை கட்டமைப்பு வலுப்படுத்தணுங்க அப்படின்னா தாங்க நம்ம திமுக பேச முடியும்னு சொன்ன அவர் வேண்டான்னு சொல்ல, அப் நம்ம கட்சி வலுவாக இல்லை, அவங்க சொல்கிறதான் செய்யணுங்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு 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 எக்ஸ்ரே எடுத்து அவர் சொல்லும்போது தொண்டர்கள் வந்து கத்தி குவிச்சிட்டாங்க, இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம் பேச விடுங்க பேசணும்னு சொல்லி மாநில தலைவர் எந்திரிச்சு இந்த மாதிரி அநாகரிகம் இதெல்லாம் செய்யாதீங்க, அவர் தலைவரை பேச விடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போ தொண்டர்களுடைய எண்ணமும் அதுவாக இருக்குது. இது புரியுங்களா? இது மற்றவர்கள் வந்து க பிரச்சனை கிளப்புனது இல்லை, எதிர்கோஷ்டியும் கிடையாது. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு எதிராக ஒரு கோஷ்டி கிடையாது. என்ன தெரிஞ்சு இப்போ தங்கபால் அவர்களோ கே எஸ் அழகிரிகளோ சிதம்பரமோ இளங்கோனோ பேசினாங்கன்னா இன்னொரு கோஷ்டி கூட பூசலாக இருக்கும் சார்னு சொல்லி சொல்லலாம். திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அப்படி ஒரு கோஷ்டியாக அறிஞ்சு அவர் அறிஞ்சவர். அவர் வந்து ஒரு அவருக்கு வந்து ரொம்ப டிஎம்கே லீனிங் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ காங்கிரஸில் ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. அதுதான் நான் புரிஞ்சிருக்கேன். காங்கிரஸ் கட்சிக்காரங்களே அவர் கிட்டத்தட்ட திமுக காரர் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதைத்தான் கீழே தொண்டர்கள் பிரதிபலிக்கிறாங்க. நீங்கள் என்ன அப்படி சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு ஒரே கூச்சல். இது வந்து காங்கிரஸுடைய இன்டோர் மீட்டிங்கில் நடந்தது. அப்போ இதுதான் உள்ள கிடக்கை, புரியுதுங்களா? உங்களுக்கு வெளியில் பொது வெளியில் நினைச்சுன்னா நாலு பேர் ஊடுருவிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் வந்து மாற்று கட்சிக்காரர்கள் ஊரில் வந்து பிரச்சனை பண்ணான்னு சொல்லலாம். இது சொந்த கட்சிக்காரங்களுடைய குமுறல். அப்போ அகில இந்திய தலைமையின் ஆசீர்வாதத்தோடு திரு செல்வ பெருந்தகை பேசுகிறார். தொண்டர்கள் வந்து தனித்து போட்டியிடணும், நமக்கு வந்து உரிய மரியாதை கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. அப்போ ரெண்டு வருஷம் கட்சி வழக்கில் என்ன தப்பு இருக்கு? நீங்கள் உங்களுடைய கடின கால கடந்த கால கடினமான அனுபவங்களை வச்சுட்டு நீ கட்சியவே வளரக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா அப்புறம் என்னைக்கு நீ கட்சி வளரும்? உங்கள் கண்ணு முன்னாடி பாஜக வளர்ந்துகிட்டு இருக்கு, உங்கள் கண்ணு முன்னாடி நாம் தமிழர் வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் பார்க்க வளர்ந்த கட்சியெல்லாம் வந்து பெருசாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கிற ஒரு கேள்வி. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு இண்டிபெண்டன்சி காட்டுறாருல, அவர் ரெண்டு சின்னத்தில் தனியாக வந்து போட்டிடுறாரு, ரெண்டு தன்னோட சின்னத்தை போட்டிடுறாருல. அப்போ நாம நம்மளுடைய இண்டிபெண்டன்சி காட்ட வேண்டாமான்னு கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டதுல தான் சார் அடுத்த கேள்வியை எழுதி என்ன அப்படின்னா, திமுக கூட்டணி ரொம்பவே பலம் வாய்ந்த கூட்டணி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அந்த கூட்டணி வந்து பிரியறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு நீங்கள் முதற்கொண்டு நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இப்போது இந்த சர்ச்சைகள் எழுறது எல்லாமே திமுக கூட்டணியிலிருந்து தான் வருது. பாஜக மீது அத்தனை விமர்சனங்கள் வச்சாலுமே பாஜக கூட்டணியில் தற்போது வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, பத்து நாள் ஆயிடுச்சு, தற்போது வரைக்குமே எந்த விதமான சலசலப்பும் ஏற்படலை. அந்த பக்கம் அதிமுக தேமுதிக கூட்டணியில் அந்த கூட்டணி பிளவுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே முன்வைக்கப்படலை. ஆனால் திமுக கூட்டணி மீது உடனடியாக அந்த ஒரு விமர்சனம் வருதே சார்.
சின்ன திருத்தம், பிஜேபி கூட்டணியில் சலசலப்பு ஏற்படலைங்கிற மட்டும் இல்லை, ஒற்றுமையின் உச்சத்தை நீங்கள் பார்க்குறீங்க. விக்கிரவாண்டி தொகுதியில் யார் போட்டியிட போறான்னு யார் அறிவிச்சு அறிவிச்சா நினைக்கிறீங்க?
பாஜக அறிவிக்குது. பாஜக மாநிலத்தில் ஒருத்தர் அண்ணாமலை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரெல்லாம் நாங்கள் பேசி வச்சு முடிவு பண்ணி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவதுன்னு ஒரு மனதாக முடிவெடுத்திருக்கோம்ன்றார். புரியுங்களா? பாமகவுடைய பெல்ட் அது, புரியுங்களா? அங்கே பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கான பாஜக திரு சம்பத் இருக்கிறார், அவர் இருந்தாலும் கூட பாஜக தலைவர் மூத்த தலைவர் இருக்கார், ரொம்ப சீனியர் அங்கே இருக்கார், உங்கள் ஃபேமிலிக்கு பெரிய மரியாதை இருக்குது. இருந்தாலும் கூட பாமக ஸ்ட்ராங்காக இருக்கா பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கான்னா நான் சொல்லுவேன் பாமா பாமக தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு விக்கிரவாண்டியை பொறுத்தளவுக்கு. ஆனால் அந்த இடத்துல கூட நான் அறிவிக்காமல் அவங்களே அறிவிக்கட்டும், கூட்டணி சார்பாக கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற பாஜக அறிவிக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க அகில இந்திய தலைமை வரைக்கும் பேசி நம்ம போட்டியிடலைங்க, அவங்க போட்டியிட போகிறாங்கன்னு யுனானிமஸாக முடிவெடுத்து அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்தினாங்க. ஸோ சலசலப்பு இல்லைங்கிறத தாண்டி ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை அங்கே இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தோரு இருபத்தாறு நோக்கி நகர்த்துனாங்கிறதுக்கான அடையாளம் திரு அண்ணாமலையோட ப்ரெஸ் மீட்லேயே அது வெளிப்படுது. ஒன்று. ரெண்டாவது, அதிமுக இந்த பக்கம் அதிமுக போட்டியிடலைன்னு முடிவெடுத்தீங்களே, தேமுதிக பேசுனீங்களான்னு பிரஸ் மீட்டில் கேட்குறாங்க திரு ஜெயக்குமார்கிட்ட. பதிலே சொல்ல மாட்டேன்ட்டாரே. அந்த செய்தியாளர் மூணு முறை கேட்குறாரு, சார் அதெல்லாம் விடுங்க தேமுதிக அப்படின்றார். நாங்கள் ஒருமனதாக கூடி பொதுச் செயலாளர் தலைமையிலே அதிமுகவுடைய மூத்த தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி அப்படின்னு போயிட்டே இருக்கிறார். சார் தேமுதிக அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையிலே ஒன்று கூடி அப்படியே தான் போயிட்டு இருக்கிறார். ஸோ தேமுதிகவோட கன்சல்ட் பண்ணீங்களான்னு கடைசியில் மூணாவது தடவை அவர் திரும்பி அவர் விடாமல் அந்த ரிப்போர்ட்டர் வந்து உடும்பு பிடி பிடிச்சோடனே அது எனக்கு தெரியாதுங்க, பொதுச் செயலாளர் பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன். You are getting my point? பாஜக கூட்டணியுடைய தார்மீகத்துடைய உச்சத்தை காட்டுகிறது. எல்லாரும் சேர்ந்து ஒருமிச்சு பாஜக அறிவிக்குது பாமக போட்டியிட போகுதுன்னு, ரைட்? அதிமுகல தேமுதிக பேசவே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் முடிஞ்சு பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள அந்த பக்கம் பேசவே இல்லை. அது நீ போட்டியிடனா போட்டிட்டு இருக்கோ, நான் போட்டியிட போலன்னு முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ளதுலேயே பெரிய கூட்டணி பார்த்தா திமுக தான். அங்கே ஏற்கனவே அது வெடிக்கிற நிலைமை தான் இருக்குது, ரொம்ப எக்ஸஸாக இருக்குது. பட் இது வந்து முழுக்க முழுக்க அதற்கான கேட்டலிஸ்டாக அதற்கான ஃபெவிகாலாக இருந்து இருக்கக்கூடியவர் வந்து தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தான். எல்லாரையும் அரவணைச்சிட்டு போய் உங்களுக்கு நான் ஒரு யோசிச்சு பாருங்க, நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள், காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு பத்து எம்பி புதுச்சேரி சேர்த்து அவங்க தனித்து போட்டிட்டா மூணு எம்பி ரெண்டு எம்பி வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
மிகப்பெரிய கடினம் தான்.
அது உங்களுக்கு அவ்வளோ பாருங்க, உங்களுக்கு பெருந்தன்மை பாருங்க. நான் சொல்கிறேன் ஒரு சீட் கூட வாங்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க அவங்க தனிச்சு நின்று பார்த்து இதே மாதிரி பார்த்து அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்சு. இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னா பத்து பர்சன்ட் வளர்ந்துட்டாங்கன்னு வச்சு பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்க. பத்து பர்சன்ட் எடுப்பீங்க, நீங்கள் எப்படி எந்த எம்பி எடுப்பீங்க சொல்ல போறீங்களா? அப்போ திமுகவுடைய தயவு இல்லைன்னா ஒரு எம்பி கூட கிடைக்க முடியாத ஒரு கட்சிக்கு பத்து எம்பி கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னா திமுகவுடைய தயவு தான் காரணம், காங்கிரஸுடைய வளர்ச்சி இல்லை. பட் காங்கிரஸுடைய ஓட்டும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட்டும் மதிமுக ஓட்டும் ரெண்டு கம்யூனிஸ்டோட ஓட்டும் திமுகவுக்கும் பலன் தந்திருக்கு. அதே நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அப்போ இது வந்து ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான். அப்போ அந்த சண்டை வர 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 இந்த மோதல் வர வர அவங்க வந்து திமுக தலைவர் வந்து அது ஒருங்கிணைச்சு போறார். ஆனால் அது வந்து மீன்கள் நிறைந்திருக்கும் கூடிய குளம், எல்லாரும் அங்கே தான் மீன் பிடிக்க பார்ப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து நாளைக்கு விஜய் வந்தால் காங்கிரஸோட ட்ரை பண்ணுவார்.
விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட பார்ப்பார், வாங்க நம்மளாம் சேர்ந்து ஒரு மூன்றாவது அணியை வைப்போம், வலுவான அணியை வைப்போம்னு சொல்லி சொல்லுவார். நாம் தமிழர் வந்து இவரோட கூட்டணி வைப்பார். ஏடிஎம்கே வந்து விடுதலை சிறுத்தைகளை ட்ரை பண்ணலாம், ரெண்டு கம்யூனிஸ்ட்டை ட்ரை பண்ணலாம், காங்கிரஸை ட்ரை பண்ணலாம். அப்போ ட்ரை பண்ணுறதுக்கான கட்சியிலே உங்களுக்கு அங்கே தான் இருக்குது. அதனால அந்த சலசலப்பு தெரியும்.
சார், என்னோட இறுதி கேள்வி உங்ககிட்ட வைக்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு இரண்டு இடங்களுக்கு மேலே திமுக கூட்டணி வெற்றி பெறணும், அதற்கு எல்லாருமே உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு. ரொம்பவே வெளிப்படையான அறிவிப்பை வெளியிட்டு களப்பணி ஆற்றுறதற்கு எல்லாரும் ரெடியாக இருக்க சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நம்ம பண்ணுறோம், ஐந்து முனை போட்டி அங்கே நிலவுதுன்னா இந்த பக்கம் திமுக தலைவர் ஸ்டாலின் ரொம்பவே திடமாக இருக்காரு சார் அவருடைய முடிவில், அடுத்த முறையும் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறதுல.
நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றி நான் அது கமெண்ட் பண்ண விரும்பல. ஃபஸ்ட்டு அதான் பாயிண்ட்டு. ரெண்டாயிரத்தி இன்னைக்கு நிலைமை தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சி தான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் விஜயுடைய வருகை, கூட்டணியோட மாற்றம்லாம் அது வந்து தனியாக பேசணும். அது வந்து நம்ம அது இன்றைக்கி அதை வச்சு சொல்ல முடியாது. இன்னைக்கு நிலைமை, நாளைக்கு தேர்தல் நடந்தால் திமுக ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும். நாளைக்கு தேர்தல் நடந்தால் ஆ இரநூறு வாய்ப்பே இல்லை.
இருநூறு இடங்களுக்கு மேலே வெற்றியா?
எப்படி பாஜக கூட்டணிக்கு நானூறு வாய்ப்பே இல்லைன்னு நான் சொன்னேனோ அது மாதிரி இரநூறு வாய்ப்பே இல்லை. அது வந்து விஜய் வந்தாலும் வாய்ப்பு இல்லை, கூட்டணி அமைச்சாலும் வாய்ப்பு இல்லை, விஜய் வந்து திமுக கூடயே கூட்டணி அமைச்சாலும் வாய்ப்பு இல்லை. இரநூறு இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூங்கிறது நோவே, அது வந்து எந்த சந்தர்ப்பத்திலும் வாய்ப்பு இல்லை. அது வேற விஷயம். பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது யார் ஜெயிப்பா எவ்வளோ ஜெயிப்பாங்கிறலாம் நம்ம சொல்ல முடியாது. அது இப்போ தான் பார்க்கணும். இன்னைக்கு நிலைமை தொடர்ந்தா வேணால் திமுக ஆட்சி வரும்னு சொல்லிக்கலாம்.
உங்களுடைய நேரத்தை பயன்பமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thanks.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.